இப்போ எப்படி இந்த தண்ணி வந்து எப்படி உண்டாச்சு?
இந்த நெல்நதி மரத்து வந்து அந்த பக்கமாக அது வந்து அண்ணாண்ட அண்ணாண்ட ஒரு வாய்க்கால் இருக்குது.
ஆ ஆ
இது இந்த பக்கம் போகிற வாய்க்கால்.
ஆ
இந்த இது நிலத்தடி நீர் போகிறது. இது நேராக கொஞ்சம் தூரம் போனால் ஏரிக்கெல்லாம் போய் தண்ணியை கடலில் போய் ஊந்துடும்.
ஆ ஆ.
அந்த ஆற்றுல போய் ஊந்துடும். கெடிலம் ஆற்றுல போய் தண்ணி விழும். அது கொஞ்சம் தான் கல். இது வந்து சொட்டு நீர் பாசனம் மாதிரி இது ஸ்டோரேஜ் வாட்டர். இதெல்லாம் இதில் தண்ணி போச்சுன்னா நான் எம்மா தண்ணி இருந்தாலும் வாங்கிக்குவேன்.
இப்போ இந்த மணல் வந்து இந்த தண்ணி போன இதில் போய் அந்த போய்
தண்ணி மணல் போனது வந்து நேராக அந்த மூடு வளவு இருந்தது இல்லை, அது நேராக அடிச்சுன்னா அந்த பக்கம் போகும்.
ஆ அதில் தான் இப்படி மேடானதா மணல்ல?
அந்த மணல் வந்து இப்படியும் தேஞ்சு போச்சு, அப்படியும் போச்சு. இப்போ இந்த பக்கம் தண்ணி போகிறதுக்காக இதை கட்டுறாங்க விவசாயி.
இந்த பாலம் இடிஞ்சிருச்சு அப்படியே.
பாலம் வந்து இது ஏற்கனவே கட்டுறது மண் போனது தண்ணி எப்படி தண்ணி இந்த மேலே அணைக்கு மே பாதைக்கு மேலே வரும்போது என்ன பண்ணும்?
ஆ
புது மண் அது வந்துடும்.
ஆ அப்படியே இடிஞ்சு இடிக்கிறது இடிச்சிருச்சு.
ஆ இழுச்சு
ஆ
பாலம் வெடியில் ஓரளவுக்கு மண் ஓடி போச்சு.
ஆ. இந்த பே இந்த பகுதி வந்து ஊர் பேர் அரசு.
அரசு அரசு
நீங்கள் இந்த பகுதியில் தான் வீடு இருக்கீங்க? உங்கள் பேருங்க ஐயா?
பச்சையர்
நீங்கள் விவசாயி.
விவசாயி
விவசாய நிலங்கள்லாம் இப்போ எப்படி ரொம்ப பாதிப்புங்களா?
நிறைய பாதிப்பு.
ஆ இப்போ எப்படி அது
மிளகெல்லாம் அழிஞ்சு போச்சு. பாதி மிளகா வந்து சுத்தமாக பூரா பேருக்கு போயிடுச்சு. மிளகா நாற்றுக்கு பூரா அழிஞ்சு போச்சு. உளுந்து சில பேருக்கு சுத்தமாக முளைக்காது நின்று போச்சு. மல்லாட்டை சில பேருக்கு முளைஞ்சி முளைஞ்சி முளையாத போட்டது பயிர் அழிஞ்சு போச்சு. நிறையா விவசாயி
இப்போ அரசு தரப்புல இதுக்கான சரியான இழப்பீடுலாம் நிவாரணம்லாம் தராங்க.
இன்னும் தெரியல.
கணக்கு எடுத்துட்டாங்களா?
இதெல்லாம் கணக்கு எடுத்துன்னு இருக்கிறாங்க.
ஆ
இன்னும் அங்கே யார் யாருக்கு போய் சேர்த்து என்னென்ன ஆயிடுச்சு தெரியல.
உங்களுக்கு உண்டான அந்த பாதிப்பு எவ்வளோ எல்லாம் கணக்கு கொடுத்துருக்குறீங்களா?
கொடுத்துருக்கு எனக்கு ஒரு ஏழு
எத்தனை ஏக்கர் பாதிப்பு ஆயிருக்கு? ஏழு ஏக்கர். எவ்வளோ ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க?
ஐயா அது ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு
அவ்வளோதான்.
ஆமாம்,
அரசு தரப்புல தகவல் சரியாக போய் சேர்ந்துருச்சுங்களா?
ஒன்றும் தெரியல, நம்மளுக்கு தெரியல. அவங்க விவசாய அக்ரி வந்து எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க சித்தாடத்தை கேட்குறாங்க, பாஸ் புத்தகம் கேட்குறாங்க.
எடுக்கிறாங்க. ஏக்கருக்கு இப்போ எவ்வளோ ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்களா?
அது என்ன
அதை என்ன என்ன அரசு தரப்புல உங்களுக்கு சரியாக தகவல் என்னன்னு கேளுங்க.
ஆ
மூணு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க, அப்படியே மழையில் அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்போ அதுக்கு உண்டான உங்களுக்கான இதை எப்படி நீங்கள் சரி பண்ண போறீங்க?
வராங்க.
நீங்கள் விவசாயம் செஞ்சால் தானே நாங்களாம் சாப்பிட்டு வயிறார நாங்கள் இருக்க முடியும். இப்போ நீங்கள் விழுந்து போனீங்கன்னா இப்போ எங்களுக்கெல்லாம் யார் சோறு தண்ணி போடுவா?
கஷ்டம்தான்.
அப்போ உங்களை குளிர வைக்கணும்ல.
விவசாயத்தில் விவசாயத்தில் வந்து அடி மேலே அடி தான் ஊந்துன்னு இருக்குது.
இந்த மாதிரி வருஷம் வருஷம் இப்படி இருந்தா ஆ
ஏற்கனவே வந்து இந்த ஆள் பற்றாக்குறை, இது எல்லாத்தையும் செஞ்சு கடைசியில் வந்து இப்படி போகுது அள்ளி.
வேற அமைச்சர் எம்எல்ஏ அவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்களா இதை?
அங்கங்கே தண்ணி மாதிரி வந்து மாவட்டத்தில் தெரியாது, கூட்டி வந்து பார்க்குறாங்க.
மத்திய அரசு இருந்து வந்து எல்லாம் பார்த்தாங்களா?
மத்திய அரசெல்லாம் வந்து ஒன்றும் பார்த்த மாதிரி இப்போ தெரியல.
ஒன்றும் இல்லை.
இல்லை,
அரசு அதிகாரிகள் வந்து பார்த்தாங்களா?
அரசு அதிகாரி அங்கங்கே திருப்பி தான் போகிறாங்க வராங்க. இது அது பிரச்சனை இல்லை ஓரளவுக்கு. இப்போ அதிகமான விவசாயிகள் வாய்ப்பு தண்ணி போய் தண்ணி போகுது, அங்கே போகுதுன்னா ஓடாறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இந்த வேலையை தானே பார்க்க முடியுது அவங்க. அவங்க எங்கே போயிருக்காங்க கரெக்டாக அவங்க ஓரளவுக்கு
இருந்தாலும் மக்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்னு சரியா அவங்க கொண்டு போய் இந்த தகவலை சேர்க்கணும்.
ஆ
துறை வாரியாக சேர்த்து அதுக்கு உண்டான தீர்வுகளை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும்ல.
தீர்வு இதுக்கு மேலே அவங்க செய்யணும்.
ஆ ஏற்படுத்தி கொடுக்கணும்ல.
ஆமாம் ஆமாம், அவங்க அதை செய்யணும்.
அதுதான் அடுத்து இந்த மாதிரி பாதிப்புகள் இந்த மாதிரி இழப்புகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும்ல.
நிறையா அவங்க பார்த்து தான்
இந்த மாதிரி பெருமழை பெருவெள்ளம் வரும்பொழுது இந்த மாதிரி சூழலை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத அவங்க சரியாக கட்டமைச்சு கொடுக்கணும்ல. அதானே ஒரு அரசுடைய வேலை.
ஏ ஏ தண்ணி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கணும்.
ஆ ம்
இப்போ வந்து ஒரே நாளில் அந்த பக்கம் தண்ணி ஏறு ஏறி போனதில் ஒரே இடம் திறந்து விட்டாங்க.
அது பெரும் பாதிப்பாயிடும்.
பெரும் பாதிப்பு. ஒரே தான் தண்ணி அந்த நார்மலாக போ ஓரளவுக்கு சுத்தமாக வந்து இப்போ திறந்த தண்ணியில் பாதி தண்ணி வந்ததுன்னா அது மட்டும் போயிருக்கும். அங்கே அணையை காவந்து பண்ணதுக்கு அவங்க திறந்து விட்டாங்க. இது குச்சி.
சரி, மீண்டும் மறுபடியும் நம்ம எல்லாருமே வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளான நம்பிக்கையோடு நம்ம.